நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன்.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் வாலு. இது உங்கள் அபிமான வாலு டிவி. இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னா சென்னை ஐஐடிக்கு வந்திருக்கோம். இசை சார்ந்து ஒரு மிகப்பெரிய விஷயத்தை சென்னை ஐஐடி செஞ்சிருக்கு. அது என்ன எப்படிங்கிறத சென்னை ஐஐடியோட இயக்குனர் திரு காமகோடி அவர்கள்ட்ட இப்ப நாம கேட்க போறோம். வாங்க அவரை நாம சந்திக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
மகிழ்ச்சி. இன்னைக்கு இசை சார்ந்து ஒரு பெரிய விஷயத்தை பண்ணிருக்கீங்க. அது உங்க வாயால கேட்டீங்கன்னா நாங்க இசையாக கேட்போம்.
ஓகே. இசையும் நம்ம தேசமும் வேறில்லை. நம்ம தேசத்தோட கல்ச்சருங்கிறது இசையில தான் இருக்குது. தேசத்தோட கல்ச்சர் ஆர்ட் ஃபார்ம்ஸில் இருக்குது. இசை ஒரு ஆர்ட் ஃபார்ம், இசை ஒரு மேஜர் ஆர்ட் ஃபார்ம். பல இப்போ டான்ஸ் எடுத்திங்கன்னா மிச்சம் எல்லாத்துலேயும் இசையோட ஒரு சம்மந்தம் எல்லாத்துலேயும் இருக்குது. இப்போ இன்றைக்கி வந்து இந்த ஆர்ட் ஃபார்மை ஒன்று சேர்க்கணும். அந்த ஆர்ட் ஃபார்ம் வந்து இந்தியாவில் ஒவ்வொரு ஸ்டேட்டுலேயும் ஒரு ஆர்ட் ஃபார்ம், ஒரு ஒரு மாநிலங்கள்லேயும் அவங்களோட ஆர்ட் ஃபார்ம் இருக்குது. இதெல்லாம் ஒரே இடத்துல வந்து நம்ம அதை வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு எக்ஸ்போஷர் கொடுக்கணும். அதே மாதிரி பல மாநிலங்கள்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே கொண்டு வந்து இந்த எக்ஸ்போஷரை நம்ம கொடுக்கணுங்கிறதுக்காக இன்றைக்கி ஸ்பிக் மக்கேவோட இன்டர்நேஷ்னல் கன்வென்ஷனை மூணாவது முறையாக ஐஐடி மெட்ராஸில் நடத்துகிறோம். இந்த ஸ்பிக் மக்கேல இன்னைக்கு பல ஆர்டிஸ்ட் வராங்க. நம்ம தமிழகத்துலேருந்து நம்ம வந்து இன்னைக்கு சிவவாத்தியம் வச்சு எல்லாரையும் இன்னைக்கு உள்ள அழைச்சின்னு போனோம். அதே மாதிரி பொய்க்கால் குதிரை, கரகாட்டம், இது மாதிரி பல பல விதமான ஃபோக் ஃபார்ம்ஸையும் இன்னைக்கு வந்து நம்ம இந்த ஸ்பிக் மக்கேல நடத்த போகிறோம்.
இதையும் தாண்டி இப்போ வந்து நம்ம இசை, இன்னைக்கு இசையில வந்து 3 கோணங்கள் இருக்கு. ஒன்று, இசைங்கிறதே ஒரு பெரிய கடல். ஒரு ஜென்மாலே அவங்க வந்து அந்த கடல்ல கட்டுறது பெருங்காயம் மாதிரி தான். அது அவ்வளவு இருக்கு இசையில. அதை தாண்டி அந்த இசையை எப்படி நம்ம அணுகணும்? குறிப்பா இன்னைக்கு அனைவருக்கும் ஐஐடி மாதிரி அனைவருக்கும் அந்த இசை, அந்த சாஸ்திரிய சங்கீதம்ங்கிறது எல்லாருக்கும் போய் சேரணும். அது வந்து எல்லாருக்கும் அந்த சங்கீதம் புரிஞ்சு அவங்க ரசிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட் இருக்கு நமக்கு. இதுக்குதான் இசைஞானி நமக்கு நிறைய செஞ்சிருக்காரு. அதாவது அவர் செஞ்சதெல்லாம், அதாவது ஒரு ஹம்சத்வனி அப்படின்னு ராகம் இன்னைக்கு அது வந்து ஒரு சாஸ்திரிய சங்கீத ராகம். இது வந்து மயிலே மயிலே உன் தோகை எங்கேன்னு ஒரு பாட்டு. அதுல அதை அப்படியே அழகா அந்த ஹம்சத்வனி ராகத்தை கொண்டு போயிருக்காரு.
அதே மாதிரி ரீதிகௌலேன்னு ஒரு ராகம், இதுல பெரிய கீர்த்தனைகள்லாம் இருக்கு. இந்த ரீதிகோல ராகத்தை சின்ன கண்ணன் அழைக்கிறான் அப்படின்னு ஒரு பாட்டுல அந்த ரீதிகோல ராகத்தை எடுத்துன்னு போயிருக்காரு. இது மாதிரி பல ஹம்சானந்தி, லலிதா, இது மாதிரி எவ்வளவோ ராகங்களை அவர் வந்து ஒரு காமன் மேனுக்கு ரீச் பண்ணி ஆஹான்னு அவன் ரசிக்கிற அளவுக்கு பண்ணியிருக்காரு. அதுதான் அந்த டெமோக்ரட்டைசேஷன் ஆஃப் இசை. அதனால இசை ஞானிட்ட எதுக்கு அவரை ஞானின்னு சொல்றோம்னா இதெல்லாம் பண்ணியிருக்காரு, சரியா? இது வந்து அதனால நாங்க என்ன நினைச்சோம், அவரோட நம்ம சேர்ந்து, ஏன்னா இந்த அனைவருக்கும் ஐஐடி மாதிரி அனைவருக்கும் இசை அவர் கொண்டு வந்திருக்கார். அதை எப்படின்னா நிறைய ஒரு 100 பேர் இல்லை, ஒரு லட்சம் பேருக்கு அதை எப்படி சொல்லிக் கொடுக்கறது, அவருக்குள்ள ஒரு மெச்சூரிட்டி, அவருக்குள்ள ஐடியாஸ், அவருக்குள்ள ஒரு இது, அதெல்லாம் அவர் வந்து அங்க வந்து சொல்லி கொடுத்து அவங்க ட்ரெயின் எப்படி பண்ணுறது, இதெல்லாம் வச்சு அந்த ஒரு எஜுகேஷன் வர்டிக்கல் ஆஃப் மியூசிக் அதை நான் கொண்டு வரணும்னு பார்க்குறோம். இதுல நிறைய குழந்தைகளுக்கு மியூசிக் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அதனால இப்போ வந்து அது வந்து நம்ம இந்தியன் நாலேஜ் சிஸ்டம் அப்படிங்கிறதுல ரொம்ப பெரிய வகிக்கிறது நம்ம மியூசிக். அதனால அது ஒரு பார்ட் எடுத்துட்டு இருக்கோம். ரெண்டாவது, மியூசிக்கால பல நன்மைகள் நமக்கு வருது. ஃபார் எக்ஸாம்பிள், மியூசிக் ஹீலிங் நடக்குது. மியூசிக்னால நம்ம ஸ்ட்ரெஸ் குறையுது.
ம்.
தான்சன் மியூசிக் பாடி மழை கொட்டிச்சு, தான்சன் மியூசிக் பாடி எரிஞ்சிட்டு நெருப்பு வந்தது. முத்துசுவாமி தீட்சிதர் அமிர்தவர்ஷினி ராகம் பாடி மழை கொட்டிச்சு. இதெல்லாம் வந்து சத்தியமா நடந்த சமாச்சாரம். ஸோ இது மாதிரி ஒரு நேச்சரை நம்மளால இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். அந்த காலத்துல கிருஷ்ணர் புல்லாங்குழல் வாசிச்சா மாடுகள்லாம் பசு மாடுகள் வந்ததுன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
பசுமாடுகள்லாம்
ஐஐடியில நான் அதை ப்ரூவ் பண்ணுவேன். இங்க ஹரிபிரசாத் சௌராசியா சார் இப்பதான் வெளில போறாரு, இப்போ அவர் இன்னைக்கு வாசிக்க போறாரு. அவரு வாசிச்ச ஒரு ஃப்ளூட் பிட்டை நான் இங்க டிஸ்பிளேல போட்டோம். 10 மான் சுத்தி சுத்தி வந்தது. அதனால நம்ம வந்து பாம்பு வந்து மகுடிக்கு கட்டுப்படும் சொல்லுவாங்க. அதனால இது மாதிரி மியூசிக்னால ஒரு நல்ல நன்மைகள் வந்து இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு சயின்டிபிக் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும். குறிப்பா நம்ம இந்தியன் மியூசிக்ல தான் இதை நிறைய சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மழை பெஞ்சது இது பண்ணதுன்னா இந்தியன் மியூசிக்ல சொல்லியிருக்காங்க.
ம்.
டான்சன் அக்பரோட இதுல சபையில இருந்திருக்காரு, அவர் பாடி வந்திருக்கு அப்படின்னு நம்ம இந்தியன் மியூசிக்ல அது இருக்கு. இந்த இந்தியன் மியூசிக் அந்த அதுல ஏதாவது நமக்கு பிரமாணம் இருக்கா, அது எப்படி பாடணும், எப்படி இது பண்ணணும், இது மாதிரியான சில எக்ஸ்பிளனேஷன். இது வந்து ஒரு சயின்டிபிக் பேசிஸ் ஆஃப் எக்ஸ்பிளனேஷன். அதே மாதிரி புது கருவிகள் கொண்டு வருது. எப்படி புது கருவிகள், இப்போ புல்லாங்குழல்லாம் அந்த காலத்துல வந்திருக்கு, வீணை வந்திருக்கு. வீணைலாம் எத்தனையோ காலம் முன்னாடி சரஸ்வதிட்ட வீணை இருக்கு, ராவணன் வீணை வாசிச்சாருன்னு இருக்கு, ராமாயணத்துல இருக்கு.
ம். ம்.
ராமாயணம் எப்பயோ எழுதினது.
ம்.
ஸோ அந்த வீணை அங்கே இருக்கு, புல்லாங்குழல் இருந்திருக்கு. இது மாதிரி இவர் மிருதங்கம், அது மாதிரியான பர்கஷன் இன்ஸ்ட்ருமெண்ட், சிவன் நாட்டியம் ஆடி இருக்காரு, நீங்க சிவ வாத்தியம் பார்த்தீங்க, அது மாதிரி எல்லாம் அதெல்லாம் இருந்திருக்கு.
ஆமா.
முன்னாடி சங்கு பெரிய ஒரு வாத்தியமா இருந்திருக்கு. ஸோ இது மாதிரியான பல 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 நாரதமுனி வந்து பாடியிருக்கார். நமக்கு ஹிஸ்டரி நிறைய இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான பல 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 இது இசை
ம்.
இசைக்கருவிகள்.
இசை இசை கருவிகள் இருந்திருக்கு, இசை ஃபார்ம்ஸ் இருந்திருக்கு. இந்த இசை கருவிகள் புதுசாக ஏதாவது டிசைன் பண்ணலாமா? அதான் ராமநாதன் அவர் அதெல்லாம் ஒரு ரிசர்ச் அதில் பண்ண போறாரு அது மாதிரி.
ம்.
ஸோ இது ஒரு இன்னொரு பாட்டு. மூணாவது இம்பார்ட்டண்ட்டான பாட்டு, இன்னைக்கு வந்து இது மாதிரி ட்ரெயின் பண்ணி அந்த பசங்களுக்கு ஒரு இன்னோவேஷன், புதுமை வரும், புதுமையாக யோசிக்கணும், ஒரு ஸ்டேஜில் இன்னோவேட்டிவாக யோசிக்கணும்.
ம்.
இதெல்லாம் அவங்களுக்கு தேவை இருக்குது. இன்னைக்கு இன்னோவேஷன்ங்கிறது நமக்கு தேவை இருக்குது. அதெல்லாம் வர்றதுக்கு அது இன்னொரு வர்டிக்கல். அதாவது நம்ம பசங்களை கொண்டு வந்து அது மாதிரி பாட்டு கற்றுக்கிற பசங்களுக்கு ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ் கோட்டா மாதிரி கல்ச்சர் கோட்டா ஒன்று கொண்டு வந்து அவங்கள நல்லா அட்மிட் பண்ணி அவங்கள நல்லா பெருசாக கொண்டு வருது. அதே மாதிரி அவங்க வந்து இங்கே இன்ஸ்பயர் பண்ணுவாங்க இந்த பசங்களை இன்னும் கொஞ்சம் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி கொஞ்சம் ஒரு கிரியேட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுது. ஏன்னா நமக்கு வந்து நாட்டில் இப்போ புது புதுமையாக கண்டுபிடிக்கணும், புது புதுமையாக அந்த கண்டுபிடிப்புல தான் நம்ம நாடு முன்னேற போகுது.
ம்.
வேற நாடு முன்னேறத்துக்கு ஒரே வழி என்ன? கண்டுபிடிப்பு, புது கண்டுபிடிப்புகள் வரணும். நம்ம பசங்களுக்கு அந்த இன்னோவேஷன் வரணும்.
ம்.
அந்த இன்னோவேஷன் இல்லைன்னா கண்ட்ரி ஜீரோ. அதுக்கு இன்னோவேஷன் வரத்துக்கு மியூசிக் ரொம்ப உபயோகமா இருக்குங்கிறது என்னோட ஆழ்ந்த கருத்து.
ம்.
நான் நம்புறேன் 100% நான் கரெக்டா இருப்பேங்கிறது இந்த நம்பிக்கை இருக்கு எனக்கு. அதனால அதை கொண்டு வந்து அதை சேர்க்கணுங்கிறது அதான் ஐடியா, பிராட் ஐடியா. இன்னைக்கு ஒரு சென்டர் பண்ண போறோம். அந்த
இப்ப இந்த சென்டரோட பேர் என்ன?
IITM maestro Ilayaraja centre for Indian music learning and research.
எவ்வளோ லென்த்தா சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா, சென்னை ஐஐடியும் மேஸ்ட்ரோ இளையராஜாவும் இணைந்து ஒரு இசை ஆராய்ச்சி மையத்தை இங்க நிறுவ போறாங்க. அதற்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது. அதற்காக தான் மேஸ்ட்ரோ இளையராஜா சார் இங்க வந்திருந்தார். இப்போ இந்த ஆய்வு மையத்தின் மூலமாக, இந்த ரிசர்ச் சென்டர் சொல்றீங்க இல்லைங்களா, இதுல நீங்க என்னென்ன படிப்புகளை சொல்லி தரலாம், அந்த மாதிரியான இதை சொல்லுங்களேன்.
இதுல வந்து சர்டிபிகேட் ப்ரோக்ராம்ஸ் முதல்ல இருக்கும்.
ம்.
அதாவது அவங்க வந்து மியூசிக்ல சில கத்துக்கிறது, சில மியூசிக்கல் இதை விட்டு நிறைய certificate programs grade 1, grade 2, grade 3 மாதிரி இருக்கும். அது நிறைய குழந்தைகள் வந்து கத்துக்கலாம். இது ஆன்லைன் மூலமாகவும் கொடுப்போம்.
ம்.
அதுக்கப்புறம் டார்கெட்டட் ஒர்க் ஷாப் இருக்கும். இன்னைக்கு சவுண்ட் இன்ஜினியரிங், இன்னைக்கு மைக்கு சரியா வேலை செய்யணும், இன்னைக்கே பாதி அவன் பேசுறது நம்ம காதுலயே வேணும்.
ம்.
ஒரு ஹாலில் கொண்டு போய் வச்சா எப்படி அந்த ஆடியோ செட்டப் பண்ணுறது, எப்படி மைக் அட்ஜஸ்ட் பண்ணுறது. சில பேர் ரொம்ப சாஃப்டா பேசுவாங்க, சில பேர் நல்லா கணீரா அந்த மாதிரி பேசுவாங்க.
ம்.
அது வந்து எப்படி அதை செட் பண்ணுவேன். நம்ம சவுண்ட் இன்ஜினியரிங்கிறது நம்ம வயலின் வாசிக்கிறதுக்கு வேற, ஃப்ளூட்டுக்கு வேற மைக்கு, மிருதங்கத்துக்கு வேற.
பெரிய விஷயம் அது. ம்.
மிருதங்க மைக்கை கொண்டு வயலினுக்கு வச்சேன்னா ஒரே கயாமையான்னு கத்துவான். இதை கொண்டு இல்லை வச்சேன்னா வாசிக்கிறதே கேட்காது.
ம்.
சரிங்களா? தவிலுக்கு மைக்கை வைக்கக்கூடாது, நாதஸ்வரத்துக்கு மைக் வச்சா அவ்வளவுதான், ஆடிட்டோரியம் பிஞ்சிடும். ஸோ இது மாதிரி சவுண்ட் இன்ஜினியரிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரிலாம் அதை கொண்டு வரும்.
ம்.
இப்போ ஒரு இந்த இதுல எக்கோ வராத ஒரு ஹால் செட் பண்ணணும் அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம்.
ஆ.
அந்த மாதிரி ஆடியோ பண்றதுக்கு ஆளே குறைஞ்சு போயிட்டாங்க.
ம்.
ஆனாலும் அவன் ஒரு மணி நேரத்துக்கு லட்சக்கணக்கில் கேட்கறாங்க வந்து கன்சல்டன்சி பண்றது.
கண்டிப்பா.
புரியுது இல்லையா?
ம்.
அதெல்லாம் நம்ம இப்ப நல்லா ஜென்ரேட் பண்ணலாம். இந்த மாதிரி எப்ப பாரு AIML AIML AML artificial intelligence computer coding போகாம என்ன மாதிரி அவங்களுக்கு வந்து இன்னும் அடுத்த ஒரு நிறைய ஒரு வாய்ப்புகள் கொடுக்கணும்.
அவன் வந்து மாசத்துக்கு 2 ஆடியோ இன்ஸ்பெக்ஷன் போறேன், எனக்கு 2 லட்சம் வந்துருச்சு, மிச்சப்படி நான் பாட்டுல உட்காந்து ஏதாவது பண்றேன், ஏதாவது வேலை பண்ணிட்டு இருக்கலாம். அது மாதிரி ஒரு வாழ்வாதாரத்துக்கே நமக்கு ஏத்த மாதிரி நிறைய கோர்சஸ் தேவைப்படுது.
ம்.
அதெல்லாம் இந்த மாதிரி அதெல்லாம் கொடுக்க போறோம். இது ஒரு பார்ட். இன்னொரு பார்ட் வந்து இதோட ஸ்லோவா கொஞ்சம் இந்த கிரெடிட் கோர்சஸ் நம்ம இதுலயே மியூசிக் மைனர் அப்படின்னு இப்போ மியூசிக் ரிலேட்டடா 2-3 பேரை இப்போ ரெக்ரூட் பண்ணியிருக்கோம் நம்ம.
அருமை அருமை.
அவங்க வந்து என்னோட ஒருத்தர் வயலின் சாரங்கி வாசிச்சார், ஒரு தீபக்னு, இப்போ இங்கே தான் இருந்தார்.
ம்.
இப்போ இன்னைக்கு நைட் கிளம்பி பெங்களூர் போயிருக்காரு. அவரை நம்ம ரெக்ரூட் பண்ணிருக்கோம். அது மாதிரி இன்னும் கொஞ்சம் மியூசிக் தெரிஞ்சவங்க இருக்காங்க, ஒரு 2-3 ஃபேக்கல்ட்டி இருக்காங்க. ராமநாதன் நல்ல மிருதங்கம் வாசிப்பார். இது மாதிரி மியூசிக் தெரிஞ்ச ஃபேக்கல்ட்டி இன்னும் கொஞ்சம் நிறையா ரெக்ரூட் பண்ணி அவங்க வந்து இதில் டெவலப் ஆகி இன்னும் கொஞ்சம் கோர்சஸ், அதாவது கெஸ்ட் ஃபேக்கல்ட்டியும் கொண்டு வந்து இந்த கோர்சஸ் ஆன் மியூசிக் மைனர் இப்போ வந்து எல்லாம் சொல்லி கொடுக்குற மாதிரி மியூசிக்.
ம். ஆ.
ஏன்னா மியூசிக் டெக்னாலஜிங்கிறது இன்னைக்கு ஒரு பெரிய மார்க்கெட்.
கண்டிப்பா.
கீபோர்ட்னா பெரிய மார்க்கெட்.
ம்.
அதெல்லாம் நம்ம பண்ணவே இல்லையே. இப்போ ஒரு வயலின் கூட நம்ம இங்க இந்தியாவில பண்ணலப்பா, எல்லாமே இம்போர்ட்டட்.
ம். ம். ம்.
சரிங்களா? தஞ்சாவூர் வீடை பண்ணவங்க குறைஞ்சு போயிட்டான்.
குறைஞ்சிட்டாங்க.
ஆமா, அந்த தஞ்சாவூர் வீணை, ஏன்னா வீணை வாசிக்கிறது குறைஞ்சு போயிடுது, வீணை வாங்குறது குறைஞ்சு போயிருக்கு. நாதஸ்வரம் இன்னைக்கு பண்ணறதுக்கு ஆள் குறைச்சல், ஃப்ளூட் பண்ண ஆள் குறைச்சல், எல்லாம் இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ.
நம்ம வாத்தியத்தை, நம்ம கிருஷ்ணர் வாசித்த வாத்தியத்தை, நம்ம சரஸ்வதி வாசித்த வீணை நம்ம இப்போ இம்போர்ட் பண்ற நிலைமைக்கு வந்துட்டு இருக்கோம்.
ம்.
அதுலயே இப்போ வந்து இப்போ வீணை இன்டர்நேஷனலா தூக்கின்னு போனா எல்லாத்தையும் அதுக்கு என்ன பிளேனே புக் பண்ண வேண்டியிருக்கு இல்லையா? அது ஆடையாம உடையாம போகணும்.
கண்டிப்பா.
அங்க போய் உடஞ்சு போயிடுச்சுன்னா அப்புறம் வாசிக்க முடியாது.
அவ்வளவுதான்.
அதனால போர்ட்டபிள் வீணை இப்போ அதை பண்ணிட்டு இருக்காரு. ஒரு எஸ் பாலச்சந்திரன் மகா வித்வான் இருந்தாரு, அவரோட பேரன் இருக்காரு, ஆமா சொல்லுங்க, பரத்வாஜ் ராமன் அவர் பேரன் இருக்காரு.
வீணை எஸ் பாலச்சந்திரன் சொல்றீங்க நீங்க. ம்.
அவர் நிறைய போர்ட்டபிள் வீணை பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய அதுல நிறைய இன்ஜினியரிங் தேவைப்படுது, 3D printing தேவைப்படுது.
அருமை அருமை. ஆ.
அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான் ராமநாதன். இப்போ அதெல்லாம் அடிச்சு நிறைய பண்ண போறான். ஸோ இது மாதிரியான பல அரிய கண்டுபிடிப்புகள் இதுல இருந்து வரும் அப்படிங்கிறது.
அதாவது நீங்க ஒரு முதல்ல சான்றிதழ் படிப்பு கொண்டு வர போறீங்க. அதன் பிறகு இந்த இசைத்துறை சார்ந்து, இசைக்கருவிகள் சார்ந்து தொழில்நுட்பம் பொறியியலும் உள்ள இணைச்சு நீங்க நவீன கருவி இசைக்கருவிகளை உருவாக்க போறீங்க.
கொண்டு வந்து கடைசியா ஸ்டார்ட் அப் வரணும். எனக்கு எல்லாமே இப்போ எனக்கு ஒரே மூச்சுல ஒரே மூச்சு தான் ஸ்டார்ட் அப் 100.
<laughs> Start up 100.
ஒவ்வொரு 3 நாளைக்கு ஒரு தடவை ஒரு ஸ்டார்ட் அப் ஐஐடி மெட்ராஸ்ல பிறக்கணும்.
ம்.
இதுதான் ஆசை எனக்கு.
அருமை.
அதனால அதை நல்லா புஷ் பண்ணா இதுல நிறைய ஸ்டார்ட் அப் வரும், நிறைய ஸ்டார்ட் அப் வரும்.
அப்புறம் இது நீங்க வந்து டுயல் டிகிரி கோர்சஸ் மாதிரியும் கொண்டு வருது.
டிகிரி மாதிரி இப்போ முதல்ல மேஜரா கொண்டு வருவோம். அப்புறம் வந்து அதாவது இந்த ஒட்டகம் டென்ட்ல நுழையிற மாதிரி முதல்ல கழுத்தை விடுவோம், அப்புறம் எல்லாரும்
உடம்பு விடுவா எல்லாம் செஞ்சுன்ற மாதிரி.
அது மாதிரி இதை வளர்க்கணும், நல்லா வளர்க்கணும்.
அருமை. இப்போ நீங்க முன்னமே நம்ம ஒரு ஐஐடி நம்ம என்ன சொல்லியிருக்கோம், ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலமாக நம்ம மாணவர்களை சேர்ப்போம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ இந்த இசைத்துறை சார்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதேனும் இருக்கா?
இப்ப இதுல என்னன்னா ஸ்போர்ட்ஸ்னா நமக்கு வந்து அப்ஜெக்டிவா இருக்கு. அது ஒருத்தருக்கு சீட்டு கொடுக்குறோம், ஒருத்தருக்கு கொடுக்கலன்னா அது அப்ஜெக்டிவா சொல்லணும் ஏன் கொடுக்கலன்னு.
ம்.
ஏன்னா இதெல்லாம் கோர்ட் கேஸ் ஆயிடுது. ஏன்னா ஐஐடி சீட்டுங்கிறது அவ்வளவு இம்பார்ட்டன்ட் இல்லையா? அதனால இப்போ ஸ்போர்ட்ஸ்ல எனக்கு ஈஸி, ஏன்னா நீ கோல்டு மெடல் வாங்கியிருக்கியா உனக்கு இத்தனை மார்க், அது என்ன டிக் பண்ணிடலாம். அது மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இங்க நம்ம கொண்டு வரணும்.
வரணும்.
இதுக்கு என்னன்னா இப்ப வந்து இருக்கு, அதாவது அது வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்ட்ரக்சரா இருக்கணும், பிரைவேட் கொடுக்க கூடாது. பிரைவேட் கொடுத்தா அதுக்கப்புறம் குவாலிட்டி வராது நமக்கு.
ம்.
இப்போ ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா நமக்கு சர்டிஃபை பண்றாங்க, அவங்க நம்மளோட சேர்ந்து வேலை செய்யறாங்க.
அருமை.
ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி தான் சொல்றாங்க, இப்ப பிரான்ஸ் வாங்கினா ஆமா வாங்கினா சரி மார்க்கை கொடுப்போம், நீ என்ன இருக்க ரேங்க்ல போ எடுத்துக்கோ, புரிஞ்சுது இல்லையா?
வாங்கினா.
அது மாதிரி நம்ம வந்து பண்ணறதுக்கு ஈஸியா இருக்கு.
ம்.
இப்ப நமக்கு ஆல் இண்டியா ரேடியோல இப்ப கிரேடேஷன் வச்சிருந்தாங்க சங்கீதத்துக்கு, இன்னும் இருக்கு இந்த கிரேடேஷன் இருக்கு, இன்னும் இருக்கு.
முன்ன. ஆமா. இப்போ.
ஆமா, அதுல பி பி ஹை அப்படின்னு இருக்கு.
ம்.
இப்ப நீ பி பி வாங்கினா ஆல் இண்டியா ரேடியோல பி வாங்கி இதுல ஏதாவது ஒரு ரேங்க் லிஸ்ட் எங்கேயோ இருந்தேன்னா நீ வந்து ஐஐடி வரலாம் அப்படின்னு ஒரு பார்ட்டு கொண்டு வரலாம்.
ம்.
பட் அந்த கிரேடேஷன் பார்ட்டை நம்ம வந்து நல்லா ரிகரஸா பண்ணணும்.
ம்.
இப்ப நீங்க ஸ்போர்ட்ஸ்ல வந்து பப்ளிக்கா மெஷர் பண்றான், ஓடுறியா ஓடு ஓடு ஓடு, நீ தான் ஃபர்ஸ்ட், கரெக்டா பண்ணிடலாம்.
ஆமா.
அது மாதிரி அந்த அந்த பார்ட்டியும் நம்ம வந்து அந்த கிரடேஷன் பார்ட்டியும் நம்ம ரிகரஸா பண்ணி அது மாதிரி கொண்டு வந்தா அதுல இருந்து நமக்கு ஒரு இது பண்ணலாம்.
ம்.
இது ஒரு ஐடியா வச்சிருக்கோம்.
ஐடியா.
ஆல் இண்டியா ரேடியோல இருக்கிற கிரடேஷன் அது நல்லபடியா வந்ததுன்னா அதை வந்து ஒரு மாதிரி ரிகரஸா நம்ம பண்ண ஆரம்பிச்சு ரெகுலரா பண்ணி ரெகுலரா ரிசல்ட் கொடுத்து என்ன அதெல்லாம் பண்ணணும்.
ம்.
இப்ப ஏன்னா சில என்ன ஆகுதுன்னா சில பேர் கிரடேஷன் போறா ரொம்ப நாள் கழிச்சு ரிசல்ட் வருது. அது ரெகுலரா இந்த இந்த கிரடேஷன் வந்தா இந்த நீ டிசம்பர்ல அப்ளை பண்ணா உனக்கு இது வரும், அது மாதிரி கிரடேஷன் கொடுத்து அது பண்ணா அட்லீஸ்ட் கர்நாடக சங்கீதம், இந்துஸ்தானி சங்கீதம், devotional music, folk music, percussion, instruments, இந்த மாதிரி நிறைய ஆர்ட் ஃபார்ம்ஸ் இருக்கு.
ம். அருமை.
அதுல கிரடேஷன் இருக்கு. அந்த அந்த ஃபோக் மியூசிக் மட்டும் கொண்டு விட்டுலாம். இதே மாதிரி அதுக்கப்புறம் நம்ம டான்ஸுக்கு எடுத்துன்னு போனா அது மாதிரி மற்ற மற்ற ஃபீல்டு இருக்கு. அட்லீஸ்ட் ஒண்ணுக்காவது இதை ஆரம்பிக்கலாம். அது வந்து ஆல் இண்டியா ரேடியோ ஒரு ரெப்யூட்டட் ஆர்கனைசேஷன், அவங்க அதை ஸ்ட்ரிக்டா பண்ணலாம்.
எஸ்.
இப்போ ஐசிசிஆர் ஃபெலோஷிப் இருக்கு. ஃபெலோஷிப் வந்து கொஞ்சம் ஈஸியா கிடைச்சிடும். ஃபெலோஷிப் ஒண்டி போறாது. அதுக்கப்புறம் அதை பர்சியூ பண்ணி அவங்க 12 மட்டும் நல்லா பாடி ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து ஆல் இண்டியா ரேடியோ கிரடேஷன் கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து நல்லா பாடுறாங்க, அவங்களுக்கு ஃபெலோஷிப் நம்ம கொடுக்கலாம், அவங்களுக்கு அந்த கிரேட் கொடுக்குறாங்கிறது ஒரு இது இருக்கும்.
ம்.
அது மாதிரி குழந்தைகள் நம்ம ஆக்ஷன் வந்தா ஃபர்ஸ்ட் கிளாஸ் போகும்.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஐடியாலஜி வச்சு அவங்களுக்கு வருங்காலத்துல கொடுக்கலாம்னு நீங்க சொல்ல வரீங்க.
அது மாதிரி. ஆமா, இப்ப அதை வந்து ஆமா, இப்ப ஆல் இண்டியா ரேடியோ அதுக்கு ஒத்து வச்சாங்கன்னா இதுல ஆரம்பிக்கலாம்.
சரி, மகிழ்ச்சி.
ஆமா,
இப்போ இளையராஜா, மேஸ்ட்ரோ இளையராஜா, இசைஞானி இளையராஜா, அவர் இங்க வந்து என்னென்ன மாதிரியான பயிற்சிகளை தரலாம் சொல்லியிருக்காரு?
அவர் வந்து இப்ப அவருக்கு வந்து அவர் செய்த காரியங்கள்லாம் அதாவது ஹியூமன்லி அன்கன்சீவபிள். ஒரு மனுஷன் ஒரு தெய்வமா தான் பண்ணியிருக்காரு.
உண்மை உண்மை.
அதனால நான் என்னை பொறுத்தவரையில் இதயத்தில் இருக்கும் தெய்வம் அவர். ஏன்னா சில ராகங்கள்லாம் எனக்கு சம்மங்குடி சீனிவாசையரனோட ஒண்ணு விட்ட தாத்தா அவர் சொல்லியிருக்காரு, அவன் பண்ண ரீதிகோல அந்த சின்னக்கண்ணன் நினைக்கிற அந்த அந்த சில ரீதிகோல் எல்லாம் அப்பா எப்படியே பிரமிக்குதுப்பான்னு சொல்லியிருக்காரு. அவரே ஒரு பெரிய பிதாமகர்
ஆமா.
அவர் வந்து அவர் வாயால இவர் இளையராஜா ரொம்ப புகழ்ந்து ரொம்ப பெருசா சொல்லியிருக்காரு. அப்புறம் தான் நான் வந்து அவர் இது மாதிரி 1-2 இன்ஸ்டன்ஸ் 1980ஸ்ல சொன்ன வார்த்தைகள் இது. அதுக்கப்புறம் தான் நான் இளையராஜா சாரை ரொம்ப ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். பல கோணங்கள், சலங்கை ஒலின்னு ஒரு சினிமா, அதுல ஒரு ஹம்சானந்தி ஒரு பாட்டு இருக்கு கடைசியா இதுல பாடுறது. அதெல்லாம் அது வந்து ஒரு அவ்வளவு மோட்டிவேட்டிங்கா இருக்கும், அவ்வளவு சூத்தனிங்கா இருக்கும் நமக்கு மனசுக்கே. எந்த டென்ஷன் காலத்துலயும் நான் கம்ப்ளீட்டா என்னோட கணக்கு பரீட்சைகள், என்னோட +2லாம் இந்த மாதிரி இந்த இவரோட ஹம்சானந்தி, எங்க வாத்தியார் MS கோபாலகிருஷ்ணனோட ஹம்சானந்தி சீரீஸ்னு ஒன்று வச்சுட்டு, அவர் நிக்கில் பானர்ஜியோட ஹம்சானந்தின்னு வச்சுட்டு அதை அந்த
கேட்டுக்கிட்டே கணக்கு போட்டிருக்கீங்க.
அதை போட்டு கணக்கு போட்டு 99 மார்க் வாங்கியிருக்கேன். ஓகேயா, சரியா? அது மாதிரி. ஸோ அது மாதிரி வந்து உங்களுக்கு அந்த ராகத்துக்கு அந்த ஒரு எஃபெக்ட் இருக்கு. அதனால இசைஞானி கொண்டு வரதுல என்னன்னா, அவர் வந்து அவரோட சிலது இன்னைக்கு எப்படி பேசினார் பாருங்க. இன்னைக்கு வந்து அழகா அந்த சங்கீதத்தை எடுத்துன்னு வந்து அழகா சொல்லி
கொடுத்தாரு நமக்கு.
எப்படி எல்லா குழந்தையும் பாட வச்சுட்டார் வெரி ஈஸியா.
நானும் பாடினேன்.
நீ பாடினியா? நீ பாடினியா? நீ பாடினியா? இல்ல, சரி. அதனால அது மாதிரி நமக்கு வந்து அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட். ஏன்னா இளையராஜான்னு சொல்லிட்டாலே 4 பேர் வந்துருவாங்க, கூடி கூடி வந்துருவாங்க, எல்லாரும் வந்துருவாங்க. அது வந்து ரொம்ப அவர் ஒரு மேக்னெட். அதுல அவர் வந்து இப்ப சில கோர்சஸ் நமக்கு ஆஃபர் பண்ண போறாரு, அவரோட ஐடியாஸ் நமக்கு சொல்ல போறாரு. அதெல்லாம் வந்து இதுல நடக்க போகுது. அவர் என்ன சொல்றாரு, 200 வருஷமா பெரிய கம்போசர் இந்த உலகத்துல வந்து நம்ம வந்து இப்ப எடுத்துன்னு போறோம், கம்போசர்ஸை கொண்டு வர போறோம். நம்ம 200 கம்போசர் இங்கே இந்த இதுல பண்ணுவோம். இந்த சென்டர்ல 366 நாள், 365 நாள், 366 நாள் டெய்லி ஏதாவது நடந்துட்டே இருக்கணும், பாட்டு படிச்சுட்டே இருக்கணும், இது பண்ணிட்டே இருக்கணும், அப்படி அப்படின்னு நிறைய.
மகிழ்ச்சி. இப்போ கடைசியா ஒரு கேள்வி, நீங்க வாசிக்கிறீங்க, அதெல்லாம் நான் இன்னைக்குதான் பார்த்தேன். உங்களோட இசை பயணம் எப்படி இருந்தது? இதுல எல்லாம் உங்களோட பங்களிப்பு எப்படி எல்லாம் இருக்கும்?
இசை பயணம்லாம் பெரிய வார்த்தை. இசை பயணம் இல்ல, நாங்களாம் வாசிச்சிருக்கோம். நானும் ராமநாதனும் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ்ல அவர் PhD பண்ணது, நான் போஸ்டாக்கா இருந்தேன். அப்பெல்லாம் வாசிச்சிருக்கோம். அப்பெல்லாம் கச்சேரியில வாசிச்சேன், 1-2 கச்சேரி வாசிச்சிருக்கேன், நிறைய பேர் அக்காம்பனி பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி. பட் ஆனா இதுக்கு ப்ராக்டிஸ் தேவை. அதாவது ஒரு நாள் 4-5 மணி நேரமாவது மினிமம் ப்ராக்டிஸ் பண்ணாதான் அது கையில இருக்கும்.
அருமை.
இது வந்து நமக்கு அந்த அந்த பாக்கியம் இல்லை. இப்போ இருக்கிற வேலையில நமக்கு அது கிடையாது. பட் அப்பப்ப சரி, இப்ப திடீர்னு இப்போ சாரங்களை சரி பசங்களோட வாசிப்போம்னா ஆசையா இருந்தது. ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம ஐஐடில இருந்ததே வாசிச்சிருந்தேன், நான் ஸ்டூடெண்டா இருந்ததே வாசிச்சிருந்தேன். சரி பசங்க சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு பசங்களோட அன்னைக்கு வந்து வந்தே மாதரம் வண்டி கொண்டு குடிச்சா வாசிச்சேன். இப்போ வந்து 31ஆம் தேதி அன்னைக்கு, 30ஆம் தேதி நினைக்கிறேன், 30ஆம் தேதி அன்னைக்கு எனக்கு BS data science கும்பல் வருது. 28,000 பேர் இருக்காங்க. அதுல வந்து ஒரு 2000 2500 பேர் வராங்க இந்த கேம்பஸ்க்கு. ஒருத்தர் ஒருத்தரை மாத்தி மாத்தி கூட்டிட்டு இருப்போம்.
பேரடாக்ஸ் ஈவெண்ட். அதுல பார்த்தா அதுல வாசிக்கணும் சார் வாசிக்கணும்னு சரின்ட்டு போகிறோம். தில்லானா வாசிக்க போனோம், லால்குடி சாரோட தில்லானா.
அருமை அருமை.
அது ஸ்ரீலங்காலேருந்து ஒரு பொண்ணு அங்கே படிக்கிறது நம்மளுக்கு, அது வருது, அது பாடு நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸாக பாடுறது, அது வருது.
ம்
அப்புறம் வந்து நம்ம ஒரு மேண்டலின் இருக்காங்க, ஒரு வீணை வராங்க, என்ன இன்னொரு வயலின் இருக்கு, ஒரு மிருதங்கம் வருது, ஒரு கீபோர்டு வருது.
ம் ம்.
சேர்ந்து கொஞ்சம் ஒரு கூத்தடிக்கலாம்னு வச்சுட்டு.
அருமை அருமை. உங்களோட நம்ம சென்னை ஐஐடியோட அந்த இசை ஆய்வு மையத்துக்காக எங்களோட முதல் பங்களிப்பாக இந்த உணர்வின் சந்தங்கள் அப்படிங்கிற பாடல் புத்தகத்தை நாங்க தரோம். இதுல ஏதேனும், நானும் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கேன், என் சார்ந்தவர்களும் நிறைய பேர் பாடல்கள் எழுதியிருக்காங்க.
சரி சரி
இதுல ஏதேனும் பாடல்கள் உங்களுக்கு உதவும் நாங்க நம்புறோம்.
சரி, ஓகே, thanks, நன்றி.
இசை வாழட்டும். மீண்டும் உங்களை இதே போல ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு வாலு.
சரி.